என்று அமெரிக்க அதிபர் சொன்னதும் தான் சொன்னார். இரு வல்லரசு நாடுகளிடையே மிகப்பெரிய அணு ஆயுத சண்டையே வெடிக்கும் அபாயம் தோன்றிவிட்டது. ரஷ்யாவும் அமெரிக்காவும் அணு ஆயுதம் வீசும் சக்தி வாய்ந்த நீர்மூழ்கி கப்பல்களை மாறி மாறி நிலைநிறுத்தி வருவது உலகையே பதைபதைக்க வைத்திருக்கிறது. ரஷ்யா அமெரிக்காவும் அணு ஆயுத சண்டைக்கு அச்சாரமிடுவது ஏன்? இரு நாடுகளும் எதற்காக அணு ஆயுதம் வீசும் நீர்மூழ்கி கப்பல்களை மாறி மாறி நிலைநிறுத்தி வருகின்றன? அமெரிக்கா ரஷ்யா போர் மூலுமா? இரு நாடுகளின் நீர்மூழ்கி கப்பல் பலம் என்ன என்பதை பார்க்கலாம். மூன்று ஆண்டுகள் மேலாக உக்ரைனுடன் ரஷ்யா தீவிர போரில் ஈடுபட்டு வருகிறது. உக்ரைனுக்கு ஆதரவாக களமிறங்கிய அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிராக சகட்டு மேனிக்கு பொருளாதார தடைகளை போட்டன. ரஷ்யாவின் பொருளாதாரம் அடிவாங்கும், அதன் மூலம் ரஷ்யா வழிக்கு வரும் என்று அந்த நாடுகள் கூறின. நினைத்தது போலவே பொருளாதார தடைக்கு பயந்து ரஷ்யாவிடம்.